வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கோர்ஸ் இறை சாதனை மார்க்கத்தின் மூலமா கடந்த மே மாதம் மிக சிறப்பாக நடத்தினோம். கிட்டத்தட்ட இரநூறுக்கு அருகிலான மாணவர்கள் அங்கே வந்து நேரடியாக பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாமே கூட சிலர் வந்து இங்கே கூட இருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இப்போ உங்கள் குழந்தைகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், அதை ஏன் சார் கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு பதில் நம்மகிட்ட வரும், நிச்சயமாக வரும். இது நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். இருந்தாலும் ஏன்னா நமக்கு ஒரு விஷயத்தை நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தா உடனே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நம்மகிட்ட இருக்குது. பட் உடனடியாக அது வந்து பண்ண முடியாது. நூற்றுல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இயல்பாக அது பண்ணும். மற்றவங்க எல்லாருக்கும் உடனே பண்ண முடியாது. இது நேச்சர். பட் நல்ல விஷயம் உங்கள் குழந்தைகளுக்குள்ள நிறையா விதைக்கப்பட்டிருக்குது. அது ஃபியூச்சரில் அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நிச்சயமாக அது பயன்படும். அதே சமயம் இப்போ என்னோட குழந்தை சார் இவ்வளோ ஒரு நாள் ஏழு நாள் அஞ்சு நாள் அங்கே முழுசாக இருந்தாங்க, நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கிட்டாங்க, பயிற்சிகள் கற்றுக்கிட்டாங்க, உணவு முறை கற்றுக்கிட்டாங்க, வாழ்க்கை முறை, தூங்குறது, எந்திரிக்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. பட் அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாதானே பெனிஃபிட் அப்படின்னா உண்மைதான். நீங்கள் எதிர்பார்க்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பட் அதுக்கு ஒரே ஒரு வேலை நீங்கள் செய்யணும். செய்ய முடியுமா? சரிங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த யோகாவை கற்றுட்டு நீங்கள் அதை ப்ராப்பராக செய்யணும். எப்பவுமே குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொல்கிறத கேட்க மாட்டாங்க, செய்யறதை பார்த்து அப்படியே செய்வாங்க. இது குழந்தைகளுடைய இயல்பு. சரிங்களா? நீங்க உண்மையை பேசுன்னு குழந்தைகிட்ட சொல்ல வேண்டாம். நாம ரெகுலரா உண்மையை பேசிட்டு இருந்தா அது உண்மைதான் பேசுவாங்க. கோபப்பட வேண்டாம்னு குழந்தைகிட்ட சொல்ல வேண்டாம். நாம கோபப்படாம இருந்தா தான் குழந்தை கோபப்படாம இருப்பாங்க. அப்போ என்னுடைய குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நான் வந்து சரியா இருக்கணும். நிறைய பேர் நாம் எப்படி வேணா இருக்கிறோம், பட் குழந்தை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். குழந்தை நம்மளை பார்த்து பார்த்து வளருது. நாம கோவப்பட்டா அது கோவப்படுது, நாம கவலைப்பட்டா அது கவலைப்படுது, நாம திட்டுனா அது திட்டுது, நம்ம அன்பா பேசினா அது அன்பா பேசுது. இது எல்லாமே பார்த்து பழகிக்குது. அப்போ காலையில் நாம எந்திரிச்சு ஒரு யோகா மெடிடேஷன் நாம பண்ற ஒரு பழக்கத்துக்கு வந்தாதான் அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது, நம்ம குழந்தையோட வாழ்க்கைக்கும் நல்லது. அப்போ உங்க குழந்தைக்கு ஏதாவது பெரிய கிஃப்டா நீங்க கொடுக்கணும் அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கொடுக்கணும். அதுதான் நம்மளோட ஒரே சொத்து, மிகப்பெரிய சொத்து. ஏன்னா நல்ல பழக்க வழக்கம் இருந்தா எந்த சூழல்லையும் அவன் வந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாம். பட் பழக்க வழக்கம் நல்லா இல்லைன்னா கஷ்டம். நீங்க எவ்வளவு கோடி சொத்து சேர்த்தாலும் அது வேஸ்டா போகும்.
அல்லது அவனையே அது கெடுத்துரும். அந்த அளவுக்கு அது மாறிடும். அப்போ எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என்னன்னா, வர்ற பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதி இங்க மூன்று நாள் தங்கி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்த யோகா கூட இன்னும் சில யோகா பயிற்சிகள் எல்லாம் அட்வான்ஸ் லெவலெல்லாம் சேர்த்து பெரியவங்களுக்கான உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி, மன அமைதிக்கு தியான பயிற்சி, இன்னும் உயிர் சக்தி வித்து சக்தியை பியூர் பண்ணக்கூடிய காயகல்ப பயிற்சி, இன்னும் இயற்கை வாழ்வியல் முறைகள், இன்னும் கர்ம வினைகள், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம லைஃப் பத்தி. அதை நாம தெரிஞ்சுக்கிறப்போ பேரண்ட்ஸும் நீங்க ஹெல்த்தியா இருக்க முடியும், நோய் இல்லாம வாழ முடியும், குடும்ப உறவுகளை இனிமையா வச்சுக்க முடியும், மனதில் குழப்பங்கள் கவலைகள் இல்லாம வாழ முடியும். அதே சமயம் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம ஒரு மிகச்சிறந்த ரோல் மாடலா இருக்க முடியும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க வந்து நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. ஜூன் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு நாள் நடக்குது. ஜூன் பதிமூணாம் தேதி காலையில பத்து மணிக்கு இந்த கோர்ஸ் தொடங்குது. மூணு நாள் இங்கேயே தங்கி நம்ம மலையப்பாளையம் ஆனந்த யோக நிலையத்துல தங்கி இந்த பயிற்சி நீங்க எடுத்துக்கலாம். ஆஹ் அதனால இந்த வாய்ப்பை நிச்சயமா பேரண்ட்ஸ், அது இப்போ நியரராக வந்துட்டு போன ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. அவங்களோட லைஃப்ல இது ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.